தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து வாக்காளருக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு என்ன அப்படின்னா, எஸ்ஐஆர்னு சொல்லப்படுற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வாக்காளர் பட்டியலில் இருக்கிற எல்லா வாக்காளர்களையும் சரிபார்க்கும் ஒரு நடைமுறை வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டோட சேர்த்து பன்னெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் டெரிட்டரிகளை தேர்தல் ஆணையம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த அறிவிப்பு வந்து இன்று மாலை வெளியிடப்பட்டிருந்தது. அதுபடி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் மொத்த வாக்காளர்கள் இப்போ இருக்கிறது வந்து ஆறு புள்ளி நாற்பத்தோரு கோடி பேர் இருக்கிறாங்க. இந்த ஆறு புள்ளி நாற்பத்தோரு கோடி பேரையும் தனித்தனியாக இன்டென்சிவாக போய் செக் பண்ணி, வீடு வீடாக போய் டோர் பை டோராக போய் செக் பண்ணி அந்த வாக்காளர்கள் கரெக்டாக இருக்காங்களா அப்படின்னு செக் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் வாக்காளர்களாகிய நீங்கள் என்ன செய்யணும், என்னென்ன ஆதாரங்களை நீங்கள் வச்சிருக்கணும், எப்படி நீங்கள் சரியான வாக்காளர் தானே எப்படின்னு நிரூபிக்க போறீங்க அப்படிங்கிறத விரிவாக டிஸ்கஸ் பண்ணுறதா இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இது Corporate Politics two point four. மத்திய தேர்தல் ஆணையம் வந்து இந்த எஸ்ஐஆர்னு சொல்லப்படுற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து தமிழ்நாடு உட்பட்ட பன்னிரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் டெரிட்டரியில் அறிமுகப்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதற்கான தேதிகளையும் சொல்லியிருக்காங்க, என்னென்ன டேட்டாஸ் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் ஆறு புள்ளி நாற்பத்தொரு கோடி வாக்காளர்கள் இருப்பதாகவும், மொத்தம் வாக்குச்சாவடின்னு பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தெட்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தேழு இருக்கிறதாகவும், பொலிட்டிக்கல் பிஎல்ஓஸ் ரெண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு பேர் இருக்கிறதாகவும், இஆர்ஓஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஏஆர்ஓஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஒம்பது இருக்கிறதாகவும், டிஇஓஸ் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தெட்டு. ஸோ இது எல்லாமே வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஸோ அடுத்தது வந்து தமிழ்நாட்டில் எப்போ அறிமுகப்படுத்த போறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பிரிண்டிங் அண்ட் ட்ரைனிங், அந்த பிஎல்ஓஸ் அந்த இன்டென்சிவ் செக் எல்லாம் பண்ண போறாங்களா அவங்களுக்கு வந்து பிரிண்டிங் அண்ட் ட்ரைனிங் வந்து எப்போ பண்ண போறாங்க அப்படின்னா டுவெண்ட்டி எயிட் அக்டோபர்லேருந்து தேர்ட் நவம்பர் வரலும் வந்து இந்த ட்ரைனிங் வழங்கப்பட்டதா சொல்றாங்க. அதாவது நாளையிலிருந்தே வந்து பிரிண்டிங்கும் ட்ரைனிங்கும் தொடங்க போறதாகவும் தேர்ட் நவம்பர்ல அது முடிய போறதாகவும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் வீடு வீடா வந்து இந்த பிஎல்ஓஸ் போய் இருக்கிற எல்லா வாக்காளர்களையும் செக் பண்ண போறாங்க. அது எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர்த் நவம்பர்ல இருந்து ஃபோர்த் டிசம்பர் வரலும் ஒரு மாசம் ஃபுல்லாவே இந்த ப்ராசஸ் நடக்கும். அவங்க வீடு வீடா போய் அவங்க சில டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு போவாங்க. அந்த டாக்குமெண்ட்ல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறதையும் நாம பார்த்துடலாம். அதுல போய் அவங்க எல்லாமே எல்லா வாக்காளர்களும் சரியா இருக்கிறாங்களா, அந்த முகவரியில் தான் இருக்காங்களா அப்படிங்கிறதையும் கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அதுதான் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். வீடு வீடா போய் செக் பண்றதுதான் வந்து House to House Enumeration ப்ராசஸ்ன்னு சொல்லியிருக்காங்களா, அதுதான் ப்ராசஸ். அடுத்தது வந்து ஒன்பது டிசம்பர்ல வந்து இதை செக் பண்ணாங்களா, இதை செக் பண்ணி என்னென்ன கரெக்ஷன் இருக்கோ அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி டிராஃப்ட் வாக்காளர் பட்டியலை வந்து வெளியிடுவாங்க ஒன்பது டிசம்பர்ல. அந்த ஒன்பது டிசம்பர்ல வெளியிடுற அந்த டிராஃப்ட் பட்டியலில் ஏதாச்சும் கரெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கிளைம் அண்ட் அப்ஜெக்ஷன் பீரியட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாசம் கொடுக்குறாங்க. நைன்த் டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து eighth January twenty twenty six வரல நீங்க இதுல அப்ஜெக்ஷன் இருக்கு, இந்த பேர் வேணும்னு ரிமூவ் பண்ணிருக்காங்க, இந்த பேரை வந்து வேணே ஆட் பண்ணிருக்காங்க அப்படின்னு அப்ஜெக்ஷன் சொல்லி நீங்க ஃபார்ம்ஸ்ல கொடுக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அந்த அப்ஜெக்ஷனுக்கு வந்து நோட்டீஸ் பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டான வாக்காளரா அப்படின்னு அழைச்சு ஹியரிங் அண்ட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நைன்த் டிசம்பர்ல இருந்து thirty first January twenty twenty six வரல இந்த ப்ராசஸ் நடக்கும். கடைசியா பாத்தீங்க அப்படின்னா seventh February twenty twenty six அப்புறம் ஃபைனல் எலக்ட்ரல் ரோல்ஸ் வந்து பப்ளிஷ் ஆயிரும். ஸோ அதுக்குள்ள புதுசா வாக்காளரை சேர்க்கிறதா இருந்தாலும் சரி, வாக்காளரை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறதா இருந்தாலும் சரி, வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர், முகவரி, வயது, ஃபோட்டோ, இந்த சேஞ்சஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பண்ணிடலாம். ஸோ இது ஆன்லைன்லேயும் பண்ணலாம், ஆஃப்லைனில் பிஎல்ஓ வந்து அந்த ப்ராசஸ் கொடுக்கும்போது நீங்கள் பண்ணிக்கலாம். அதை எப்படி இப்படி பண்ணுறது, அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்டையும் பார்த்துடலாம். ஸோ இதுதான் வந்து இண்டக்டிவ். நீங்கள் உங்கள் வயது ப்ளஸ் உங்களுடைய அட்ரஸ் வெரிஃபிகேஷன், வயதை செக் பண்ணுறதுக்கு டாக்குமெண்ட் ப்ளஸ் நீங்கள் சரியான அட்ரஸில் தான் இருக்கிறீங்களா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்க இந்த டாக்குமெண்ட் லிஸ்ட் நீங்கள் கையில் வச்சிருக்கணும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா any identity card or pension payment order issued to the regular employee or central, அது வந்து எப்படின்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயியாக இருந்தாங்க அப்படின்னா கவர்மெண்ட், அது வந்து ஸ்டேட் ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே அவங்களுக்கு வந்து ஒரு ஐடென்டி கார்டு கொடுத்துருப்பாங்க. அந்த கார்டு வச்சிருந்தீங்கன்னா அந்த கார்டையே வந்து நீங்கள் அட்ரஸ் ப்ரூஃபுக்கும் ஏஜ் ப்ரூஃபுக்கும் காமிச்சிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி பேங்க்கு, போஸ்ட் ஆஃபீஸு, இல்லை எல்ஐசி, பிஎஸ்யூஸ் இதுல எல்லாம் இருந்தீங்கன்னா அதுலேயும் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். அது போக நீங்கள் வந்து ஒரு பர்த் சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்க, இப்போ அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட பர்த் சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்கனாலும் அதை ஒரு ப்ரூஃபாக காமிச்சிக்கலாம். பாஸ்போர்ட் வச்சிருந்தீங்கனாலும் ப்ரூஃபாக காமிச்சிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு tenth twelfth mark sheet, board exam, university இந்த மாதிரி மார்க் ஷீட் வச்சிருந்தீங்கனாலும் அதை வந்து நீங்கள் ஏஜ் ப்ரூஃபாக காமிச்சிக்கலாம். பெர்மனன்ட் ரெசிடென்சி அட்ரஸ் வந்து ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் அத்தாரிட்டி ஒரு இது கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபாரஸ்ட் ரைட் சர்டிஃபிகேட் இருந்தால் O B C, S C, S T or caste certificate issued by the competent authority. State government வந்து எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜாதி சான்றிதழ் கொடுத்துருப்பாங்க. அதையும் வந்து உங்க பெயருக்கான சான்றா வந்து நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி National Register of Citizenship wherever it exist, எல்லா மாநிலத்திலையும் வராது. இப்போ நம்ம மாநிலத்தில் அது நடக்கவே இல்லை. Family register prepared by state or legal authority, இதுக்கு வந்து நீங்க ரேஷன் கார்டை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது சொல்றாங்க. Any land or house allotted certificate by the government. Government வந்து நத்தம் எல்லாம் நத்தம் புறம்போக்க வந்து கவர்மெண்ட் வந்து ஒருத்தருக்கு வந்து தானமாக செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போது அந்த லேண்ட் ரெக்கார்ட்ஸ் வந்து அவங்க பேர்ல அவங்க அட்ரஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதையும் அட்ரஸ் ப்ரூஃபாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. கடைசியா வந்து இது வந்து ஃபார் ஆதார்னு சொல்லிடுறாங்க. இந்த ஆதார் வந்து ஏன் சேர்த்துனாங்க அப்படின்னா இது வந்து ஆல்ரெடி ஒரு கோர்ட்ல இஷ்யூ பண்ணதுனால ஆல்ரெடி பீகார் இதுல எல்லாம் எஸ்ஐஆர் நடக்கும்போது ஆதார் வந்து நீங்க கண்டிப்பா சேர்த்தணும் அப்படிங்கிறதுனால ஆதார் வந்து டுவெல்த் பாயிண்டா சேர்த்திருக்காங்க. ஸோ ஆதாரையும் நீங்க வந்து அட்ரஸ் ப்ரூஃபாகவும் ஏஜ் ப்ரூஃபாகவும் கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இந்த டாக்குமெண்ட்ஸ். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்க வச்சிடுங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ்ல நீங்க என்னென்ன உங்களுக்கு இது இருக்கோ அதை வச்சுக்கலாம். இன்னும் தெளிவான இந்த டாக்குமெண்ட் தான் இருக்கணும், இந்த டாக்குமெண்ட் வந்து ஏஜ் ப்ரூஃப், இந்த இந்த டாக்குமெண்ட் வந்து அட்ரஸ் ப்ரூஃப் அப்படிங்கிறத இன்னும் தெளிவான அறிக்கை வந்து ஸ்டேட்ல இருக்கிற அந்த எலெக்ஷன் கமிஷன் இருந்து வரும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து இந்த மூணு ஃபார்மை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும். Form six, form seven, form eight மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரோல்ஸ்க்காக யூஸ் பண்றாங்க. ஃபார்ம் சிக்ஸ் அப்படிங்கிறது வந்து புதுசா நீங்க பதினெட்டு வயசாகி புதுசா வந்து வாக்காளர் பட்டியல நீங்க இணைய போறீங்க அப்படின்னா நீங்க ஃபில் பண்ண வேண்டிய ஃபார்ம் வந்து ஃபார்ம் சிக்ஸ். ஃபார்ம் சிக்ஸை வந்து நீங்க வந்து இப்பயே நீங்க வந்து ஆன்லைன்லயே நீங்க வேணாலும் பதிவு பண்ணிக்கலாம். E C I dot G O V dot government dot in அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போனீங்க அப்படின்னா புதுசா ஃபார்ம் சிக்ஸை நீங்க வந்து எடுத்து பண்ணிக்கலாம். ஃபார்ம் சிக்ஸ்ல நீங்க புதுசா ஆட் பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் கண்டிப்பாக தேவை, உங்களுடைய ஃபோட்டோ தேவை, உங்களுடைய சைன்டு பேப்பர் கண்டிப்பாக தேவை. இது எல்லாமே சாஃப்ட் காப்பியாக வச்சுட்டு உங்கள் ஃபேமிலியில் யாரோ ஒருத்தரோட ஓட்டர் ஐடி நம்பர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஈஸியாக ஆன்லைன்லேயே ஃபார்ம் சிக்ஸை ஃபில் பண்ணி இங்கே புதுசாக வந்து வாக்காளர் பட்டியலில் சேர்ந்துக்கலாம். இதுதான் ஃபார்ம் சிக்ஸ். ஃபார்ம் செவன் பார்த்தீங்க அப்படின்னா டெலிஷன். நார்மலாக யாரோ ஒருத்தர் இறந்துருப்பாரு, இல்லைன்னா ஒருத்தர் அட்ரஸ் அட்ரஸ் மாதிரி வேற ஒரு சட்டமன்ற தொகுதிக்கோ இல்லை வந்து நாடாளுமன்ற தொகுதிக்கோ போயிருப்பார். அவரை இறந்தவரையோ இல்லை மாறி போனவரையோ டெலீட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ண வேண்டிய ஃபார்ம் வந்து ஃபார்ம் செவன். அது வந்து for deletion of name from the voter list, அது வந்து ஃபார்ம் செவன். ஃபார்ம் எயிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார் கரெக்டிங் ஆர் ஷிஃப்டிங். நீங்கள் ஒரு சட்டமன்ற தொகுதியிலேருந்து இன்னொரு சட்டமன்ற தொகுதிக்கு போயிருக்கலாம். அப்போ வந்து நீங்கள் அட்ரஸை ஷிஃப்ட் பண்ணணும், அட்ரஸ் மாற்றுவீங்க. ஸோ அது வந்து அட்ரஸ் கரெக்ஷனுக்கு வந்து ஃபார்ம் எயிட். அதே மாதிரி நேமில் சின்ன சின்ன கரெக்ஷன் இருக்கலாம். நீங்கள் ஆதாரில் உங்கள் நேமை சேஞ்ச் பண்ணியிருக்கலாம், மாடிஃபை பண்ணியிருக்கலாம். அந்த ஆதாரில் இருக்கிற மாதிரியே நீங்கள் வந்து ஓட்டர் ஐடியில் வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஃபார்ம் எயிட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா மாற்றிக்கலாம். அதே மாதிரி டேட் ஆஃப் பர்த்தோ இல்லை வந்து ஃபோன் நம்பர் லிங்க் பண்ணியிருப்பீங்க, அந்த ஃபோன் நம்பர் லிங்க் பண்ணதை ஃபோன் நம்பர் மாற்றணும் அப்படின்னாலும் எல்லாத்துக்குமே வந்து ஃபார்ம் எயிட் தான் யூஸ் பண்ணணும். ஃபோட்டோவும் அப்டேட் பண்ணிக்கலாம் ஃபார்ம் எயிட்டை யூஸ் பண்ணி. ஸோ எந்த மாடிஃபிகேஷன் பண்ணுறதுனாலும் ஃபார்ம் எயிட். ஃபார்ம் சிக்ஸ் புதுசாக வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா ஃபார்ம் செவன் டெலிஷனுக்காக, ஃபார்ம் எயிட் வந்து கரெக்ஷன் ஆர் ஷிஃப்டிங், இதுக்கு மட்டும்தான் வந்து இதை எல்லாமே யூஸ் பண்ணுறோம். ஹோப் வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு, ஃபார்ம் சிக்ஸ்னா என்ன, செவன்னா என்ன, எயிட்னா என்ன அப்படிங்கிறது. ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப முக்கியம். புதுசாக யாராச்சும் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இது எல்லாமே ஆன்லைனில் பண்ணுறதுக்கான ஓப்பன் வந்து இப்போ இருக்குது, ஆன்லைனில் ஆப்ஷன் இருக்குது, அது வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து எனுமரேஷன் ஃபார்ம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த எனுமரேஷன் ஃபார்மோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வீடு வீடாக வராங்களா பிஎல்ஓ, அந்த பிஎல்ஓ வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கான டாக்குமெண்ட்ஸ் வந்து வாங்குவாங்க. ஸோ இப்போ பழைய ஃபோட்டோஸ் இருக்குது அப்படின்னா புது ஃபோட்டோ வாங்கணும் அப்படின்னா புது ஃபோட்டோ கொடுத்துடலாம். கியூஆர் கோடு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க கொண்டு வருவாங்க. அதில் ஏதாச்சும் அப்டேட் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த எஸ்ஐஆரில் கரெக்ட் பண்ணிக்கலாம். அது வந்து எனுமரேஷன் ஃபார்ம். இப்போ எனுமரேஷன் ஃபார்ம்லேயே பார்சல்லி ஃபில்டாக இருக்கலாம், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்குது, ஃபோட்டோ மட்டும் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்குது. அது வந்து பார்சலாக வந்து நீங்கள் ஃபோட்டோ மட்டும் அப்டேட் பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் ஃபோட்டோ ரெடியாக வச்சுருந்தீங்க அப்படின்னா பிஎல்ஓ உங்கள் வீட்டுக்கு வந்து தேடி வரும்போது நீங்கள் புது ஃபோட்டோ மட்டும் அப்டேட் பண்ணீங்கன்னாவே போதும், உங்களுக்கு வந்து அந்த எஸ்ஐஆர் ப்ராசஸே கம்ப்ளீட் ஆன மாதிரி ஆயிடும். ஸோ இது எல்லாம் தான் வந்து எஸ்ஐஆர் ப்ராசஸ். எஸ்ஐஆர் ப்ராசஸ் பொறுத்தவரையில் என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா வாக்காளர்களையும் அங்கே இருக்கிற பர்டிகுலர் பூத்தில் இருக்கிற பிஎல்ஓ வந்து செக் பண்ணி நீங்கள் கரெக்டான அட்ரஸ்ல இருக்கிறீங்களா, உங்கள் ஃபோட்டோ இரு கரெக்டாக இருக்கா, உங்கள் டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக இருக்கா, இருக்கா எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருக்கான்னு கிராஸ் வெரிஃபை பண்ணுறது தான் இது. ஸோ எல்லா வாக்காளர்களையும் கிராஸ் வெரிஃபை செக் பண்ணுறது தான் இந்த எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த ப்ராசஸை எல்லாரும் என்னென்ன வேணும் அப்படிங்கிற ப்ராசஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு கலர் ஃபோட்டோ வேணும், அதனால் அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மற்ற என்னென்ன ப்ரூஃப் டாக்குமெண்ட் எல்லாமே வேணும் அப்படிங்கிறதையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஹோப் இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம வாட்ஸ்அப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.